வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாரும் சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு காணொலி உங்களை தான் சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றைக்கு என்ன இந்த காணொலி பார்க்க போகிறோம்னா, நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து அந்த போதை பழக்கத்தால் கைது செய்யப்பட்டார். அதன் பின் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அவரிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் முக்கியமானவர் நடிகர் கிருஷ்ணான்னு சொல்லி, கிருஷ்ணா வந்து யார் என்றால் இயக்குனர், அவர் இயக்குனர் விஷ்ணுவர்தன் தம்பி தான் கிருஷ்ணா. அவரும் கேரளாவில் வைத்து அதிரடி கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைதை தொடர்ந்து அவர் சென்னை கொண்டு வரப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறார். இதனைத் தொடர்ந்து கெவின் என்ற நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கெவின் என்றவர் ஒரு போதைப் பொருட்கள் கடத்துகிறவராகத்தான் சொல்லப்படுகிறது. அவரையும் கைது செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து முக்கிய நடிகர்கள் கைது செய்யப்பட இருக்கிறதாகவும், அதில் குறிப்பாக ஒரு முக்கியமான வில்லன் நடிகரும் இருக்கிறதாக கூறப்படுகின்றது. ஓரிரு நாட்களில் அவரும் கைது செய்யப்படலாம் என்றும், பல நடிகர், முக்கிய நடிகர்கள் இதில் தொடர்பு பட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அவர்களும் இந்த விசாரணையில் அவர்களிடமும் அந்த விசாரணையை கொண்டு அவர்களையும் கைது செய்யப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. இதில் அடுத்த விடயம் என்னென்றால், இதில் வந்து மச்சான் என்ற ஒரு முக்கிய நடிகையும் தொடர்பு பட்டதாகவும் அவரும் வந்து கூடிய சீக்கிரம் கைது செய்யப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இது காரணம் என்னென்னு சொன்னால், நடிகர் ஸ்ரீகாந்த் இருக்கலாம். ஸ்ரீகாந்த் வந்து 40 தடவை இந்த விசாரணை அவரிடம் இந்த பெறப்பட்ட விசாரணை அவர் கூறியிருக்கார், தான் 40 தரம் கொக்கைன் வந்து பாவிச்சிருக்கிறார் என்று. 40 தரம் என்றால் உடம்பு எல்லாமே பாதிக்கப்பட்டுரும். கொக்கைன் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இது. அது 40,000 பாவிச்சிருக்கிறார் என்றால் அவ்வளோ மன அழுத்தத்துக்கு சென்றிருக்கிறார். காரணம்னு சொன்னால், அவர் வந்த ஸ்டாரில் நடித்த படங்கள் எல்லாம் ஒரு பரவாயில்லாமல் நல்லா போய் கொண்டிருந்தது. பின் அவர் திருமணத்துக்கு பின்பு அதில் ஏற்பட்ட சில காரணங்களால் அவரின் படங்கள் பெரிதாக போகவில்லை. அதனைத் தொடர்ந்து அவருக்கு மன அழுத்தம் ஏற்பட்டிருக்கும், மன சோர்வு ஏற்பட்டிருக்கும். அதால் இதை பழகிவிட்டாரா? அவர் சொல்லுகின்றார், அந்த அவரை வைத்து ஒரு தயாரிப்பாளர் தயாரித்ததாகவும் அவர் அந்த படத்துக்கு பதிலாக 10 லட்சம் பாக்கி இருந்தாகவும் அதுக்கு அதான் அந்த 10 லட்சத்துக்கு பதிலாக தன்னிடம் காசு இல்லை என்று சொல்லி இதை கொடுத்துருக்கிறார். கொடுக்க வேற ஒரு கால் பழகிட்டு அது ஒரு கால் பழகினால் அது ஒரு கால் நீங்கள் அதை பயன்படுத்தினால் அது பேர்ந்து விடாதான் தொடர்ந்து அதை பாவிக்க சொல்லும். இந்த மது பழக்கங்கள் ஸ்மோக் பண்ணுறவை அப்படித்தானவே ஒரு கால் பழகினா தொடர்ந்து அதுக்கு அடிக்ட் ஆகிடுனா அப்படித்தான் இதுக்கும் வேறு ஸ்ரீகாந்த் வந்து அந்த இது உபயோகித்தபடியால் அதுக்கு அடிமையாகி இருக்கின்றார். அப்போ அதையே பழகி பேந்து கேட்டுவதெல்லாம் செய்ய வேறு வேறு நடிகர் நடிகைகள் எல்லாம் பெரியனமா அவர்களும் பயன்படுத்தியிருக்கின்றார்கள். இதை ஒரு ஸ்ரீகாந்த் வந்து ஒரு தொழிலாகவும் செய்திருக்கின்றார் போலான் அந்த இதில் வெற்ற விசாரணையில் தெரிவித்திருக்கின்றார். இதில் முக்கிய நடிகர் நடிகைகள் பலர் பாவித்ததாகவும் அவர்களும் விரைவு கூடிய சீக்கிரம் விசாரணைக்கு உட்கொண்டு அவர்கள் அப்படி பரிசோதனையில் அவர்களும் பாவித்திருந்தால் அவர்களும் கூடிய சீக்கிரம் கைது செய்யப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் அதே மாதிரிதான் அவர் கிருஷ்ணாவும் அவரும் வந்த புதுசில் ஒரு இது படங்கள் நல்லா போயின பேருந்து படங்கள் வாய்ப்பில்லை. வாய்ப்பில்லதால் அவர்களுக்கு மன அழுத்தம் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் சினிமா நடிகை நடிகர்கள் ராஜபோ வாழ்க்கையில் இருப்பவர்கள். அவர்கள் அப்படி இருந்துட்டு டக்குண்டு கீழே வந்து ஒரு சாதாரண மரமாக இருக்க மாட்டார்கள். அந்த காரணம் தான் அவைக்கு மன அழுத்தம் ஏற்படும். மன அழுத்தம் ஏற்பட்டால் இப்படியான இதுகள் கிடைக்க அவர்கள் அதை பாவிச்சு அதுக்கு அடிமையாக இருப்பதால் அவர்கள் அதிலிருந்து வெளிவாரது ரொம்ப கஷ்டம். அதால் இப்போ அவர் பல வருட காலமாக எல்லாம் பாவித்து இருந்திருக்கிறார்கள். நடிகர் ஸ்ரீகாந்த்லேருந்து கிருஷ்ணாலேருந்து அந்த முக்கிய வில்லன் பல நடிகர் நடிகைகள் எல்லாம் பாட்டியில் இதைத்தான் பாவித்திருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் வெறும் ஒரு நாட்களில் திருக்கிற தகவல்கள் பல வர இருப்பதாக கூறப்படுகின்றது. அதில் முக்கிய நடிகர் நடிகர் சிக்க போவதாக சொல்லப்படுகிறது. இந்த நடிகர் நடிகைகள் கைதுக்கு பின் வந்து பல நடிகைமாரும் கைது செய்யப்படலாம் என்று அஞ்சப்படுகிறது. இதில் பல முக்கிய வில்லன் நடிகரும் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த கைதை தொடர்ந்து வந்து இந்த பல நடிகர் நடிகைகள் அச்சத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. என்ன காரணம்னு சொன்னால், தாங்கள் வந்து அடுத்த சிக்க போகிறோமோ, தங்கட இதுவும் வண்டவாளம் தண்டவாளத்தில் போகிற மாதிரி பயப்படுற மாதிரி சொல்லுகின்றார்கள்.
அவர்களும் உபயோகித்திருந்தால் அது கூடிய சீக்கிரம் வெளியில் வரும். என்னென்னு சொன்னால், ஸ்ரீகாந்தை விசாரணை செய்து இந்த கிருஷ்ணாவை கைது செய்த பின் அவரிடமிருந்து பெறப்பட்ட தகவலை அவை ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி வச்சு அதில் யார் யார் என்ன டீட்டெயில் எல்லாம் இருக்கா. ஆனால் அது இன்னும் வெளிவரையில். ஆனால் அது கூடிய சீக்கிரம் வெளிவரும்னு சொல்லப்படுகிறது. அது வெளிவந்தால் கன பேர் கைது செய்யப்படுவார்கள். இது எல்லாத்துக்கும் இவை ஸ்ரீகாந்திலேருந்து எல்லாம் பிடிபட வந்ததுக்கு காரணம் அந்த பிரசாத் என்ற ஏடிஎம்கே IT wing நிர்வாகி ஒரு ஆள் தான் என்று சொல்லப்படுகிறது. அவர்களால் இந்த இவர்களெல்லாம் அவைய தேடி போன இதில் இவையை பிடிக்க வேண்டி வந்தாண்டு என்றால் இது இப்போ நடக்கிற அரசாங்கம் திமுக அரசாங்கம் தானே, அது வந்து சும்மா விடாது. என்ற ஏடிஎம்கே வந்து திமுக அரசாங்கத்தெல்லாம் மது போதை எல்லாம் கூடாதுன்னு சொல்லி இந்த அரசாங்கம் சரியில்லைன்னு சொல்லி ஏடிஎம்கே சொல்லி கொண்டிருக்கீங்க. ஏடிஎம்கேயில் இருந்து ஒரு தரம் பிடிபட்டு அதுக்கப்புறம் பல உண்மைகள் வெளிவரைக்க டிஎம்கே வந்து இதை சும்மா விடாது. எப்படியும் அதில் வார மற்றவர்கள் எல்லாரையும் கைது செய்து அவர்கள் தங்களை ஆட்சியில் கிடைத்த வெற்றி என்றும் தங்களுக்கு தாங்கள் நல்ல அரசாங்கம் செய்வதாகத்தான் சொல்லுவார்கள். இதால் ஏடிஎம்கேக்கு இழப்புத்தான் அவர்கள் சொல்லி வந்தார்கள். இது திமுக அரசு தான் குறை சொல்லி வந்தார்கள், இப்படி எல்லாம் நடக்குது, போதை கலாச்சாரம் வந்து விட்டது என்று சொல்லி. ஏன்னா இது வந்து ஏடிஎம்கேக்கும் ஒரு சின்ன சரக்கெல்லாம். கூடிய சீக்கிரம் மற்றவர்களும் கைது செய்யப்படுவார்கள். நாளைக்கு ஒவ்வொரு ஒரு நாளாக ஒரு ஒரு ஆட்கள் கைது செய்யப்படுகிறாங்க. நாளைக்கு யார் யார் எங்கெங்கே இப்போ போகணும்னு தெரியவில்லை. அது கூடிய சீக்கிரம் தகவல்கள் வெளிவரும் சொல்கின்றார்கள். இதோடு இன்னொரு நடிகை சம்மந்தப்பட்டதாக கூறப்படுகிறது. கூறப்படுவதால் வந்து டிராகன் படத்தில் நடித்த கயாடு லோகர் என்ற அவருக்கும் சம்பந்தம் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. அது ஒரு நாட்களில் அது இந்த முழு விவரம் வரும். அதை பற்றி நாங்கள் வரும் நாட்களில் பேசுவோம். வேறு என்ன வேறு தவறுகள் இருந்தால் கமெண்ட் பண்ணவும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.